ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
இஸ்லா Islam ன்றது ஒரு நல்ல இயக்கம். அதை பின்பற்றுறவங்க நிறைய பேர் சரி தவறாக தான் இருக்காங்க. இஸ்லாமியர் ஆட்சி செய்யும் ஈரான், ஈராக், பாகிஸ்தான், வங்கதேசம், மலேசியா, இந்தோனேசியா இந்த அனைத்து நாடுகளும் நம்ம இந்தியாவை போல் சுதந்திரமாக இல்லாத ஏன்? எங்கு பார்த்தாலும் அந்த நாடுகளில் மதக்கலவரம், தீவிரவாதம் ஓங்கி உள்ளது. அது ஏன்?
அதாவது அதுல நீங்க கொடுத்த தகவல்ல நிறைய தவறு இருக்கு. என்ன கேட்டா, ஈரான்ல மதக்கலவரம் நடக்கிறது இல்லை. ஈரான் இருக்கு பாருங்க, அவங்கள்ட்ட ஒழுங்கா எந்த பிரச்சனையும் நடக்காது. அங்கேயும் ஜனநாயகம் இருக்கு. இப்ப கூட தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் நினைஞ்சிருக்காரு. இப்ப உள்ள அதிபர் கூட வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். Iran okay. மலேசியாவுல எந்த கலவரமும் கிடையாது. பாகிஸ்தான சொன்னீங்கன்னா ஓகே, பாகிஸ்தான்ல இருக்குன்னு சொன்னா அது மட்டும்தான் கரெக்ட். மலேசியாவுல சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டல் அவ்வளவு அற்புதமான ஒரு நாடு, ரொம்ப அமைதியான நாடு. இங்க இருந்து போன இந்திய மக்கள்லாம் அங்க இருக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அமைதியான முறையில ஆட்சி பண்ணக்கூடிய நாடு. அங்கேயும் ஜனநாயகம் தான். இப்ப கூட மகாதீர் முகமது தேர்தலில் வந்து போட்டியிட்டு தான் மறுபடியும் கூட வந்திருக்காரே தவிர பாகிஸ்தான் மாதிரி ராணுவத்தை கொண்டு அடக்குமுறை செய்து மக்கள் ஆதரவு இல்லாம எல்லாம் வரல. ஈரான்லயும் அது மாதிரி தான் நடக்கிறது. அது மாதிரி பங்களாதேஷ் எடுத்துக்கொண்டாலும் அதுவும் சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கிறது உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வர்றாங்க, ஜனநாயகம் இருக்கிறது. ஆனா சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கிறதுங்கிறது உண்மை. அதுக்கு வந்து காரணம் வந்து நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தான் காரணம். அது Islam காரணம், இஸ்லாமிய சட்டம். நான் கேட்கிறேன், பங்களாதேஷ்லையும் பாகிஸ்தான்லையும் Islam சொல்லக்கூடிய சட்டப்படி ஆட்சி நடத்துறாங்க கிடையாது. அவன் அவன் இஷ்டத்துக்கு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறான். இஸ்லாமிய அடிப்படையில அவன் ஆட்சி நடத்தின பிறகு சட்டம் ஒழுங்கு இருந்தா அதை நம்ம கேட்கணும். சவுதி அரேபியா இருக்குது, அவங்க தான் இஸ்லாமிய அடிப்படையில் ஆட்சி நடத்துறாங்க. இந்த குறைந்தபட்சம் குற்றவியல்ல, மற்ற விஷயங்கள்ல கிடையாது. கிரிமினல் லாவுல பொறுத்த வரைக்கும் அவங்க Islam சொல்லக்கூடிய கிரிமினல் லா வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த நாட்டுல திருட்டு கம்மி தான், மற்ற நாட்டோட கம்மியா தான் இருக்குது. மற்ற நாட்டை விட கற்பழிப்பு கம்மி, மற்ற நாட்டை விட கொலை கம்மி, மற்ற நாட்டை விட வன்முறைகள் கம்மி, அதெல்லாம் குறைவாகத்தான் இன்னைக்கு இருக்கிறது. பாகிஸ்தான உதாரணமாலாம் காட்ட முடியாது. அவங்க வந்து ஒரு ஆதியில இருந்து அது ஒரு அப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, அதுல நம்ம எதிர்பார்க்க முடியாது. தலைவர்கள் மோசமான தலைவர்கள் தான் அந்த நாட்டுக்கு ஆறு உருவாகிற காலத்துல இருந்த மோசமான தலைவர்கள் தான் அது கிடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல தலைவர்கள் வரக்கூடிய நேரத்துல அது மாறும். அவ்வளவுதான் அதுக்கு.
Number four.
என் பெயர் எம் துரைராஜன், திருச்சியிலேருந்து வரேன். பொது சிவில் சட்டத்தை பற்றி நான் கேட்குறேன். இந்த மாதிரி ஏற்கனவே வந்து ராஜீவ்காந்தி பேரில் வந்து சகிராபானு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு கேஸ் போட்டாங்க, சாபானு நினைக்கிறேன். அவங்க கேஸ் போட்டாங்க இந்த மாதிரி எனக்கு ஜீவனம்சம் வேணும்னு சொல்லி. அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி வந்து இல்லை தேவையில்லை, இஸ்லாத் பிரகாரம் அவங்களே இது பண்ணிட்டு அப்படின்னாங்க. இப்போ ரீசனா வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா போட்டிருக்காங்க, ஒரு முஸ்லீம் சகோதரி வந்து பழையபடியும் வந்து இந்த மாதிரி எனக்கு ஜீவனாம்சம் வேணும்னு கேட்டிருக்காங்க.
சரி,
கோர்ட் வந்து அதை ஏற்றிருக்கு. இன்னும் வந்து விசாரணைக்கு ஏற்படுத்தலைன்னா ஏன் காலங்கள் மாறிட்டு இருக்கு? இன்றைய இன்றைய சூழ்நிலை காலங்கள் மாறிட்டு இருக்கு. டிவியே பார்க்க கூடாதுன்னு சொல்லி Islam த்திலயும் ஒரு இது இருக்கு. இப்படிதான் உடை இருக்கணும், இப்படிதான் வாழணும் அப்படின்லாம் இருக்கு. ஆனா இன்றைக்கு இருக்கிற ஜெனரேஷன்லாம் அந்த மாதிரி பின்பற்ற முடியல. ஏன் மாறக்கூடாது?
கேள்வி என்ன, TV பார்க்க கூடாதுங்கிறதா அல்லது பொது சிவில் சட்டத்தை பற்றி உள்ள அது?
TV பார்க்க கூடாதுன்னு சொல்ல, இந்த மாதிரி சில வீட்டுல எல்லாம் இன்னைக்கு Islam சகோதர வீட்டுல வந்து TV கூட இல்ல.
சரி,
இன்னைக்கு காயல்பட்டினம் சைட்லாம் பாத்தீங்கன்னா சில முஸ்லீம் சகோதர வீட்டுல TV கிடையாது. அது பார்க்க கூடாது பார்க்க கூடாதுங்கிறாங்க, சினிமாவுக்கு போக கூடாதுங்கிறாங்க.
இல்ல இல்ல அது சரி, ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்களா, எதை சொல்ல? முதல்ல வந்து சாப்பாடு மேட்ருன்னு சொன்னீங்க, ரெண்டாவது TV.
ரெண்டு கேள்வி இல்ல, இப்படிலாம் இருக்கு. மாற்றங்கள்லாம் மாறிக்கிட்டு இருக்கு.
அது அது துணையா சேர்த்துக்கிறோம் என்ன, சரி ஒரு கேள்வியை வச்சுக்கிறோம். அது அதாவது அந்த ஷாபானுடைய வழக்கு இருக்கு பாருங்களேன், அந்த வழக்குக்கு நான் சொன்ன உரையிலேயே விளக்கம் இருக்குது.
அதாவது.
நான் சொன்ன ஏற்கனவே, நான் சும்மா சொல்லல, இதுதான் அந்த அரசியல் சாசனம் புக்கு. இந்த அரசியல் சாசன புக்கில் வந்து ஏ எஸ் நடராஜன்கிறவர் தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு Tamil தான் தெரியும், அதையும் சொல்லிக்கிறேன். அதுல என்ன பண்ணுதுன்னா, நான்காம் பாகம் கொள்கை விளக்கம், நான்காம் பாகம் கொள்கை விளக்கம் இருக்குது. அந்த கொள்கை விளக்கத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த பதி பகுதியில் விதிக்கப்பட்டவற்றை, இந்த பகுதியில விதிக்கப்பட்டவற்றை எந்த நீதிமன்றத்தின் மூலமாகவும் வலியுறுத்த முடியாது. இந்த பகுதியில் விதிக்கப்பட்டவற்றை எந்த நீதி முப்பத்தி ஏழாவது பிரிவுல எந்த நீதிமன்றத்தின் மூலமாகவும் வலியுறுத்த முடியாது. ஆனால் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகள் அனைத்தும் நாட்டின் ஆட்சி முறைக்கு அடிப்படையானவைகளாகும். சட்டங்களை இயற்றும் போது இத்தகைய அடிப்படை கொள்கைகளை பயன்படுத்த வேண்டியது அரசின் கடமையாகும். அரசின் பக்கம் தான் இது சுமத்தப்பட்டிருக்கு. நீதிமன்றம் வலியுறுத்த முடியாதுன்னு சொல்லியாச்சு. சொல்லி போட்டு தான் நாற்பத்தி நாலாவது பிரிவு வருது. எப்படி வருதுன்னா, குடிமக்கள் அனைவருக்கும் ஒரே சீரான உரிமையியல் சட்டத்தை இந்தியா முழுவதிலும் அமல் செய்யப்படுவதற்கான முயற்சிகளை அரசு எடுக்க வேண்டும். அரசியல் சாசனம் சொல்லுது அரசு எடுக்கணும், நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லுது. அதுல போய் நீதிமன்றம் தலையிடும் பொழுதுதான் விவகாரம் வருது. சுப்ரீம் கோர்ட்டாவே இருக்கட்டும், சந்திரசூட்டாவே இருக்கட்டும், அவருக்கு அரசியல் சாசனம் அனுமதி கொடுத்திருக்குதா, நீ தலையிடாதேன்னு சொல்லி இருக்கும் பொழுது அவர் தலையிடுறார். நீங்க சட்டத்தை முதல்ல திருத்துங்க, அரசியல் சாசன சட்டத்தை திருத்தி போட்டு இது கட்டாயம்னு சொன்ன பிறகு கொண்டு வாங்க. அரசியல் சாசனத்தை மதிக்கக்கூடிய சட்ட மேதைகளாக இருந்தால் சந்திரசூட்டு அளித்த தீர்ப்பை வந்து நம்ம ஏத்துக்கிற முடியாது. அப்ப அரசியல் சாசனத்தில் உள்ளதுக்கு எதிராகவே தீர்ப்பளிக்கிறாரே என்ற அடிப்படையில தான் அது வந்து மறுக்கப்படுது. அது போக ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். இந்த சாபானுடைய மேற்று ஏன் எடுக்கப்படுதுன்னு கேட்டா, விவாகரத்து பண்ணியாச்சு. விவாகரத்து பண்ணின உடனே பாதிப்பு ஆளாகிறது பெண்ணு தான்.
அதாவது நீதிமன்றத்தை அணுகி விவாகரத்து வாங்கினாலும் சரி, நீங்களாக விவாகரத்து வாங்கிட்டாலும் சரி, பாதிப்பு அதிகம் யாருக்குன்னு கேட்டா பெண்களுக்கு தான். இதை யாரும் மறுக்க இயலாது. உடல் ரீதியாகவே அவர்கள் குழந்தைகள் பெற்று ஒரு தளர்வான நிலைக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ஆணுக்கு கிடைக்கிறது மாதிரி எளிதாக இன்னொரு வாழ்க்கை கிடைக்காது. அது யதார்த்தம் தான். கிடைக்கணும்ன்றது ஆசையா இருந்தாலும் நடைமுறையில வந்து கிடைக்கிறது இல்லை, பாதிப்பு ஏற்படுறது நெசம். அதுக்காக வேண்டி நம்ம நாட்டுல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு புருஷங்காரன் ஜீவனாம்சம் கொடுக்கணும். இதான் விஷயம். புருஷங்காரன் விவாகரத்து பண்ணிட்டீல, உன் வசதிக்கு தகுந்தவாறு நீ ஜீவனாம்சம் கொடு பெண்ணுக்குங்கிறாங்க. சரி, இது முஸ்லீமா இருந்தால் இல்ல, இதான் விவகாரம். இதுலதான் பெண்கள் பாதிக்கப்படுறதாக பிரச்சனை வருது. அதை விளக்க வேண்டியிருக்கு. ஜீவனாம்சத்தை கொஞ்சம் விளக்க வேண்டியிருக்கு. அப்ப ஜீவனாம்சம் கொடுன்னு சொல்றாங்க. Islam ஜீவனாம்சம் ஏன் கொடுக்க வேணாம்னு சொல்லுதுங்க ரெண்டாவது வச்சுக்கிருவோம். நம்ம நாட்டுல அல்ல உலகத்தில் உள்ள பல நாடுகள்ல இந்த ஜீவனாம்சம் கொடுக்க சொல்றாங்கல்ல, அதனுடைய கண்டிஷன் என்னன்னு கேட்டா, அந்த பெண் இன்னொரு கல்யாணம் பண்ற வரைக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கணும். இப்ப நான் வந்து என் மனைவி விவாகரத்து பண்ணிட்டேன்னா எது வரைக்கும் அவளுக்கு நான் கொடுக்கணும்னு கேட்டா, அவ வேறொரு மேரேஜ் பண்ற வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அல்லது அவளோ நானோ சாவுற வரைக்கும் கொடுக்கணும். அவ செத்துட்டா நான் கொடுக்க வேண்டியதில்லை, நான் செத்துட்டாலும் கொடுக்க முடியாது. அதே அவ வேற ஒரு மேரேஜ் பண்ணிட்டாள்னு சொன்னா அப்பவும் கொடுக்க வேண்டியதில்லை. இது இல்லாத நேரங்கள்ல ஜீவனாம்சம் கொடுங்க என்று நாட்டில் உள்ள சட்டம் சொல்லுது. சரி, இந்த ஜீவனாம்சம் கொடுங்க என்று சொல்வது நடைமுறையில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜீவனாம்சத்தை வாங்கியவர்கள் நூத்துக்கு அஞ்சு கூட தர மாட்டாங்க. அந்த ஜீவனாம்சம் வாங்குவதற்காக உழைச்சி உழைச்சி அவங்களுடைய கால் தேய்மே தவிர ஜீவனாம்சம்ங்கிற தீர்ப்பை வாங்கின பிறகு ஜீவனாம்சம் வாங்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நடைமுறைக்கு சாத்தியம் ஆகாது. ஏன் ஆகாதுன்னு கேட்டா, இவன் கொடுக்கிறவன் நினைச்சான்னு சொன்னா கொடுக்காம இருக்கலாம். எந்த கோர்ட்டு உத்தரவு போட்டாலும் கொடுக்காம இருக்கலாம். என்ன மாதிரியான நான் கேட்கிறேன், நம்ம நாட்டுல வந்து சுங்க இலாக்கா இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, இவ்வளவுக்கும் தண்ணி காட்டிக்கிட்டு ஒண்ணும் இல்லாம படிக்காத ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், வியாபாரம் பண்றான். பாக்குறீங்க, இவன் வந்து சேல் டாக்ஸுக்கு தண்ணி காட்டுறான், இன்கம் டாக்ஸுக்கு தண்ணி காட்டுறான், எல்லாத்துக்கும் தண்ணி காட்டிட்டு பண்ணிட்டு போயிடுறான். அப்ப நம்ம சாதாரணமா நம்ம அதிகார வர்க்கத்தை ஏமாத்த முடியுங்கும் போது ஒரு பெண்ணை ஏமாத்துறது வந்து ஒரு அப்பாவி பெண்ணை ஏமாத்துறது பெரிய கஷ்டமானது இல்லை. இவன் என்ன பண்றான், விவாகரத்து ஆன உடனே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாண்டு வைங்க, இவன் தன் பேர்ல எதுவும் இல்லாம ஆக்கிக்கிடுவான். கோர்ட்டுக்கு போனா இருந்தா தான் கொடுக்க சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்றோம், வருமானமே இல்லைன்றுவான், மஞ்சள் நோட்டீஸ் விட்டுட்டு போயிருவான். அந்த மாதிரி எல்லாம் அந்த ஓட்டைகள் இருக்கிறதுனால பெரும்பாலான அவனா விரும்பி கொடுத்தா கொடுக்க முடியுது, கொடுக்க முடியாதுன்னு நினைச்சாண்டு வைங்க கொடுக்க முடிகிறது இல்லை. இதுதான் இன்னைக்கு நடைமுறையில உள்ளது. இந்த ஜீவனாம்சம் கொடுன்னு உத்தரவு போடுறதுனால வாங்கினவங்க எத்தனை பேர்?
இல்ல, வாங்க முடிகிறது இல்ல. அதை வாங்குறதுக்கு அலைஞ்சு அலைஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கிற காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். இதை முதல்ல விளங்கிக்கணும். ரெண்டாவது பார்க்கணும், ஜீவனாம்சம் கொடுக்கிறது என்பது ஒரு பெண்ணு தனக்கு நிரந்தர பாதுகாப்பான வழிமுறையை தேர்ந்தெடுப்பதிலிருந்து தடுக்குது. அவ இன்னொரு கல்யாணம் பண்ற வரைக்கும் இந்த ஜீவனாம்சம்னு சொல்றான். அவ என்ன நினைக்கிறான்னு கேட்டா, நம்ம வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது, இவங்கிட்ட வாங்கிட்டு இருக்கணும் காலமெல்லாம், இன்னொரு கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு நிலையை இன்னொரு கட்டுப்பாடத்துக்கு போடுறதுக்கு பதிலா கல்யாணமும் பண்ணாம இவங்கிட்ட இருந்து ஜீவனாம்சத்தையும் வாங்கி கொண்டு நம்ம சுதந்திர பறவையாக எப்படி வேணாலும் போகலாம் என்ற ஒரு மனநிலையை இன்றைக்கு வந்து பெண்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணமா இருக்குது. Islam என்ன எங்களுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, இந்த ஜீவனாம்சம் காரியம் முடிஞ்சா ஏமாத்திடுவான். சில விஷயங்களுக்கு முன்னாடியே காசை வாங்கிட்டு தான் விடணும். சில விஷயங்களுக்கு ஜாமான வாங்கிட்டு காசு வாங்குவாங்க. சில விஷயங்களுக்கு வந்து முதல்ல காசு சினிமா கொட்டை வரைக்கும் நீங்க பார்த்துட்டு போகும்போது காசு கொடுங்கன்னா படம் நல்லா இல்லாட்டி கொடுக்க மாட்டான். பார்த்துட்டு போகும் படம் நல்லா இருந்தா தான் கொடுப்பான். முதல்ல வாங்கிட்டு எதுக்கு விடுறான்? அப்படி ஏமாத்தப்படக்கூடிய விஷயங்கள் அப்படிதான் செய்யணும். முதல்ல வாங்கிட்டு காசை கொடுத்து வாங்கிட்டு உள்ள போ, பிடிச்சாலும் அந்த காசு எனக்கு தான், பிடிக்காட்டாலும் அந்த காசு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி டிக்கெட் வாங்கிட்டு உள்ள விடுறான் பாருங்க. அந்த மாதிரி தான் திருமண வாழ்க்கையில வச்சுக்கணும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இவன் அனுபவிக்கிற வரைக்கும் ஆம்பளை ஒரு பேச்சு பேசுவான், அனுபவிச்சவனு வேற பேச்சு பேசுவான். இவனை நம்பாத, முதல்லயே பெருந்தொகையா வாங்கிக்க. Islam என்ன, கல்யாணம் பண்றியா, அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறியா,